அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடி மாற்றத்தின் காரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு பாபா வங்கா அவர்கள் வந்து அதிரடியான ஒரு கணிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கணிப்புகள் தற்போது மிகப்பெரிய அளவில் அனைவராலும் ஈர்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு, கவனத்தை பெற்று வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. செப்டம்பர் முப்பதுக்குள்ள அப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் திருப்பமாக அமையுமா அல்லது மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தின பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து தங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து ஏற்ற தாழ்வுகளை கொடுக்க பெற்றாலும் சில பல விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத பார்க்கும்போது நற்பெயர் வந்து எடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்தஸ்து, பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறலாம். தங்களுக்கு இந்த காலம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியான தருணங்களை, மகிழ்ச்சியான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறும். அதே போல திடீர் நிதி ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பணவரவு பல விதத்திலையும் சாத்தியமாகும். இது தங்களுடைய நிதி நிலையை வலுப்படுத்தும். அது மட்டும் இல்லாம ஆன்மீக நடவடிக்கைகளை நேரத்தை நீங்க செலவு பண்ணுவீங்க. தங்களுடைய வாழ்க்கை துணையிடம் இருந்து முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சமூக பணிகளில் வந்து பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களுடைய மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய செயல்கள் பெருமையை பெற்றுத்தரும். மக்களிடமிருந்து பாராட்டுகளையும் பெறுவீங்க. சமூகத்துல ஓரளவுக்கு மரியாதை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஒரு புறம் உங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பு மரியாதை ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது குடும்பத்தினர் மத்தியில வந்து சில சில அவப்பெயர்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சின்ன சின்ன அவமானங்களையும் அசிங்கங்களையும் தாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வணிகம் தொடர்பான புதிய யோசனைகள், முயற்சிகள் நல்ல பலன்களை தருங்க. தங்களுடைய நிதி நிலையை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான முயற்சிகள்ல வந்து நல்ல பலனை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு சர்ச்சைகள் நிறைந்ததாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். சகோதரர்களுடன் வாக்குவாதங்களும் உருவாகலாம். தங்களுடைய பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. கடுமையான வார்த்தைகள் வேண்டாங்க. பணியிடத்துல எதிரிகள் சதி திட்டங்களால தங்கள் வேலையை முடிக்கிறதுல சில தொந்தரவுகளை சந்திக்கவும் நேரிடலாம். தங்கள் திறமைகள் எதிர்பார்த்த வெற்றியை பெறுங்க. தங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீங்க. சொத்து தொடர்பான எந்த ஒரு தகராறும் இன்று முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஒரு சில நேரங்கள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. அதிர்ஷ்டமும் தங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கிய நண்பர்களினுடைய உதவி தங்களுடைய மதிப்பை அதிகரிக்கக்கூடியதாகவே இருக்கும். தொழில் தொடர்பாக புதிய திட்டங்களை செயல்படுத்த சாதகமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். எந்த ஒரு செயல்லையுமே புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தங்கள் குழந்தைகளின் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் பெறுவாங்க. இது அவர்களினுடைய உத்வேகத்தை அதிகரிக்க செய்யும். எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய ரகசியங்களை யாரிடமும் ந- நம்பி வந்து சொல்ல வேண்டாங்க. அதே மாதிரி மற்றவர்களுடைய ரகசியங்களையும் வந்து தெரிந்து கொள்ள வேண்டாம். இதனால தேவையற்ற பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். தங்களுடைய பதவியை வைத்து சில நல்ல விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. தங்கள் வணிகம் தொடர்பாக லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய சுய முன்னேற்றத்திற்கு நேரத்தை ஒதுக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. தங்கள் திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையில துணையுடன் ஒரு இணக்கமான சூழல் இருக்க பெறுங்க. அதே மாதிரி தங்கள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு, கலை மற்றும் எழுத்து திறன்கள் வெளிப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. இது அவர்களினுடைய கல்வி சூழல்ல மிகுந்த மகிழ்ச்சியை தரும். நீங்க சில மனக்குழப்பத்தால நிறைந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம சுய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்திய எந்த விரக்தியும் சோம்பேறித்தனமும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். தடைகள் நீங்க பெறுவீங்க. குடும்ப தொழில உங்கள் தந்தையின் ஆலோசனை நன்மையை பயக்கும். திருமண முயற்சிகள்ல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சில நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் இருக்கு. தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி நீங்க கொஞ்சம் கவலைப்படவும் செய்வீங்க. ஒரு முக்கியமான பணியை மேற்கொண்டு முடிப்பீங்க.
இந்த பணிகளில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தங்கள் கடின உழைப்பின் பலனை அறுவடை செய்வீங்க. இது தங்களுக்கு வெற்றியையும் தரலாம். அதே சமயம் உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில கீழே இருக்கிறவங்க கூட படிப்படியாக செல்வ நிலைகளும் கல்வியிலையும் வியாபாரத்திலையும் அந்தஸ்துலையும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறாங்க. தங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க. விடாமுயற்சியை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரலாம். தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு ஏற்றுக்கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் பெரிய சாகசத்தையே நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டியது அவசியம். சோம்பேறித்தனத்தை தூர வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்யறவங்க வாழ்க்கையில ஜெயித்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க காணப்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேராது. அதே மாதிரி குடும்பத்துல அனுசரணை ரொம்ப முக்கியங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சில நேரங்கள்ல தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். முடிவெடுக்கிறதுல ஒரு விதமான தெளிவு வந்து இருக்காது. அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி குழப்பமான நிலையில இருக்கும்போது அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவி சண்டை போட வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளோடு அனுசரணையாக பேச வேண்டியது முக்கியம். வியாபாரத்துல பார்ட்னரோடு சண்டை சலசலப்பு கூடவே கூடாதுங்க. விட்டு கொடுத்து நடக்க பாருங்க. இந்த காலம் ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராகத்தான் இருக்கும். வேலையும் வியாபாரமும் நினைச்சபடி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு இடமாற்றத்தோடு சேர்ந்து ப்ரமோஷனும் கிடைக்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும் தங்களுக்கு முடிவு எடுக்கிறதுல சிரமம் இருக்கும். கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் கொஞ்சம் சிரமத்தையும் கொஞ்சம் விரைய செலவையும் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வண்டி வாகனம் வாங்கும் யோகம் கூட ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் தங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளோடு போட்டி போட்டு ஜெயித்து விடுவீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சவால் விட்டு பேசி சமாளித்து அந்த பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் தோள் கொடுத்து துயரங்களை துடைக்க முன்னிற்பீங்க. மன நிறைவு பெறுவீங்க. இந்த காலம் நிறைய நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புது மனி மனிதர்களை வந்து சந்திக்கும் போது மட்டும் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி இந்த காலம் வந்து முன்னேற்றம் நிறைந்ததாகவே இருக்குங்க. எதிர்பார்த்து கொண்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கேட்காமலேயே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒரு உயர்ந்த பதவியில அமர்ந்து நாலு பேரை அடக்கி ஆளக்கூடிய தகுதியை பெறப்போகிறீங்க.
தலைகணம் ஒருபோதும் எட்டி பார்க்க கூடாது. உயர்ந்த பொறுப்புகளை கையில வாங்கும்போது பணிவு, அடக்கம் மிக மிக தேவைங்க. அதை நீங்க நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். வீட்டுல உறவினர்களால சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் வெட்டு கொடுத்து நடக்கிறது நல்லது. வாங்கிய கடனை அடைக்க உடனே உண்டான வழியை வந்து தேடுவீங்க. இல்லை அப்படின்னா அதுவும் சில சங்கடங்களை உண்டு பண்ணிடலாம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்க வேண்டாம். செலவு குறைத்து கொள்வது அவசியமாகிறது. இந்த காலம் முழுவதும் அயராது உழைப்பீங்க. வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள போராடவும் செய்வீங்க. தங்களுடைய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இறைவன் தங்களுக்கு துணையாக நிற்பான், கவலைப்பட வேண்டாம். இருந்த போதிலும் பெரிய அளவுல முதலீடு செய்யும் போது பண பரிவர்த்தனை பரிவர்த்தனைகள்ல நீங்க கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மூன்றாவது நபரை முழுசா நம்ப வேண்டாங்க. குடும்ப விஷயங்களை வெளி ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ளவும் கூடாது. சின்ன சின்ன தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு செயலையும் சரியாக செய்து முடிக்க முடியாத சூழ்நிலையும் உண்டாகலாம். தேவையற்ற சகவாசத்தின் மூலமா தங்கள் வாழ்க்கையின் பாதையும் மாறலாம். தேவையற்ற கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி விடாதீங்க. உஷாரா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசுக்கு புறம்பாக எந்த காரியத்திலையும் ஈடுபடக்கூடாது.